TRB TET paper 1 paper 2 படிப்பவர்களுக்கான பதிவு.
Feeding நம்ம இதில் ஒரு 10 நிமிட பதிவு தான் பார்க்க போகிறோம். 7ஆம் வகுப்பில் இருக்கிற சொற்பொருளும் கலைச்சொல்லும் பார்க்க போகிறோம். இது பார்த்த பிறகு 3 டேர்மையும் 3 டெஸ்ட்டாக கொடுக்குற, தேவைப்படுறவங்க கண்டினியூவாக பயன்படுத்திக்கோங்க. சொல்லும் பொருளும் 7ஆம் வகுப்பு முதல் பருவம். ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். குறி அப்படின்னா குறிக்கோள். விரதம் அப்படின்னா நோன்பு, விரதம் நோன்பு. பொழிகிற தருகின்ற. ஒப்புமை அப்படின்னா இணை, ஒப்புமை இணை. ஒப்புமைன்னு படிக்கும்போதே இணைக்கு எத்தனை சுழிங்கிறதையும் பார்த்து கவனமாக படிங்க. எல்லாருமே படிக்கிறாங்க. படிக்கும்போது கவனத்தை யார் அதிகமாக வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அதை ஞாபகத்தில் வச்சு படிங்க. ஒப்புமை இணை. முகில் மேகம், முகில்னா மேகம். அற்புதம் வியப்பு. உபகாரி அப்படின்னா வள்ளல், உபகாரி வள்ளல். ஈன்று தந்து, ஈன்றுனா தந்து. கழித்திட மகிழ்ந்திட. கொம்பு கிளை. நச்சரவம், நச்சரவம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. அதிமதுரம்னா மிகுந்த சுவை. விடுதி தங்கும் இடம். பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு, பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி அப்படின்னா துக்கம். கேட்டல் அப்படின்னா விசாரித்தல். துஷ்டி துக்கம், கேட்டல் விசாரித்தல். யாண்டு அப்படின்னா எங்கே. கல் அலை அப்படின்னா கற்குகை, கல் அலை கற்குகை. ஏற்கனவே படித்தவங்களுக்கு அந்த பாடல் வரி ஞாபகம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. உங்களுக்கு ஞாபகம் வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சிற்றில் அப்படின்னா சிறு வீடு. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. சூரன் வீரன். வாரணம் யானை. பொக்கிஷம் செல்வம். பரி அப்படின்னா குதிரை. சாஸ்தி அப்படின்னா மிகுதி. சிங்காரம் அப்படின்னா அழகு. விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு. கமுகு அப்படின்னா பாக்கு. இதோட முதல் இயலில் இருக்கிற சொற்பொருள் முடியுது. அடுத்து கலைச்சொல். ஊடகம் மீடியா. பருவ இதழ் மேகசின். மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ். பொம்மலாட்டம் பப்பட்டி. ஒலியியல் ஃபொனாலஜி. எழுத்திலக்கணம். ஒலியியல்னா என்ன லீன்னு பார்த்துக்கோங்க, சவுண்டுக்கானது. ஒலியியல் ஃபொனாலஜி. எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி. இதழியல் ஜேர்னலிசம். உரையாடல் டயலாக், உரையாடல் டயலாக். தீவு ஐலாண்ட். உவமைனா பேரபுள், உவமை பேரபுள். இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ். காடு ஜங்கிள். வனவிலங்குகள் வைல்டு அனிமல். வனவியல் ஃபாரஸ்ட்ரி, வனவியல் ஃபாரஸ்ட்ரி. வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் தான் வந்து வன பாதுகாவலர். பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. கதைப்பாடல் பேலட், கதைப்பாடல் பேலட். பேச்சாற்றல் எலொகேஷன், பேச்சாற்றல் எலொகேஷன். துணிவு கரேஜ். ஒற்றுமை யூனிட்டி, ஒற்றுமை யூனிட்டி. தியாகம்னா சாக்ரிஃபைஸ், தியாகம் சாக்ரிஃபைஸ். முழக்கம்னா ஸ்லோகன், ஸ்லோகனை தான் வந்து முழக்கம்னு சொல்கிறோம். பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படின்னா அரசியல் மேதை, பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அரசியல் மேதை. சமத்துவம் அப்படின்னா ஈக்குவாலிட்டி, சமத்துவம் ஈக்குவாலிட்டி.
டேர்ம் 2ல் இருக்கிற சொல்லும் பொருளும் பாருங்கள். மதலை அப்படின்னா தூண், சென்னி உச்சி, நெகிழினா தீச்சுடர், நெகிழினா தீச்சுடர், உறவு நீர்னா பெரும் நீர் பரப்பு, அழுவம்னா கடல், கரையும்னா அழைக்கும், கரையும்னா அழைக்கும், வேயா மாடம் அப்படின்னா வைக்கோலால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம் தான் வந்து வேயா மாடம். உரு அப்படின்னா அழகு, உருனா அழகு, வங்கம்னா கப்பல், பொல அப்படின்னா பிளக்க. பொல அப்படின்னா நீங்கள் நாலு சாய்ஸ் படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிளக்கங்கிறது வருமானு தோணாது. நீங்கள் புக்கில் இருக்க சாங்கை படித்து அந்த பாட்டுக்கான பொருளையும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு ஞாபகம் வரும். அதனால என்ன ஆர்டரோ அது படி படிங்க. பொல பிழக்க, எல் பகல், எல் சின்னல பகல், வங்கூல் அப்படின்னா காற்று, கோடுயர் அப்படின்னா கரை உயர்ந்த, கோடுயர்னா கரை உயர்ந்த, நீகாயன் அப்படின்னா நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், கப்பலை ஓட்டுற டிரைவர் பேர் தான் நீகான், நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், நாவாய்னா கப்பல். மாடா ஒள்ளெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம், மாடா ஒள்ளெறினா கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும் அப்படின்னா முயலும், எத்தனிக்கும் முயலும். பருதி அப்படின்னா கதிரவன், பருதினா கதிரவன். வெற்புனா மலை, அன்னதோர் அப்படின்னா அப்படியொரு, அன்னதோர்னா அப்படியொரு. கழனினா வயல். கார் முகில் அப்படின்னா மலை மேகம், கார்முகில் மலை மேகம். நிகர் அப்படின்னா சமம். துயின்றிருந்தார், துயின்றிருந்தார் சார் தெரியாம வந்திருக்கு, உறங்கி இருந்தார்னு அர்த்தம். வைப்புழி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவராலும் கொல்லப்படாது. வாய்த்தீயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை அப்படின்னா கல்வி. பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். வனப்பு அழகு, நெடி நாற்றம், பூரிப்பு மகிழ்ச்சி. வனப்பு அழகு, நெடி நாற்றம், பூரிப்பு மகிழ்ச்சி. மழலைனா குழந்தை, மேனி உடல். வன்கீரைனா வளமான கீரை. பரி அப்படின்னா குதிரை, வளமான எண்ணெல்லாம் பார்த்துக்கோங்க. பரி அப்படின்னா குதிரை, என்ன ரீ பார்த்துக்கோங்க. முட்டை போய் அப்படின்னா முழுதாக சென்று. கால் அப்படின்னா வாய்க்காலையும் குறிக்கும், குதிரையோட காலையும் குறிக்கும், அது சிலேடை பாடல். மறித்தல் அப்படின்னா தடுத்தல், மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுறதையும் குறிக்கும். மறுத்தல்னா எதிரிகளை தடுத்து தாக்குறதையும் மறித்தல்னு குறிக்கும். இதோட டேர்ம் 2ல் இருக்கிற சொல் பொருள் முடிஞ்சது. அடுத்து கலைச்சொல் அறிவோம் பார்க்கலாம். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், துறைமுகம் ஹார்பர், பெருங்கடல்னா ஓஷன், ஸ்டோம் புயல், புயலுக்கு வந்து ஸ்டோம், கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி, மாலுமி சாய்லர், மாலுமினா சாய்லர். கடல்வாழ் உயிரினத்தை வந்து மரைன் கிரியேச்சர்னு சொல்கிறோம். கடல்வாழ் உயிரினம் மரைன் கிரியேச்சர். நங்கூரம் ஆங்கர், நங்கூரம் ஆங்கர். நீர்மூழ்கி கப்பலை வந்து சப்மரைன்னு சொல்கிறோம். நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன். கப்பல் தளம் வந்து ஸ்பியர்டு, கப்பல் தளம் ஸ்பியர்டு. கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். நீதி மாறல், நீதி மாறல். குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர்.
சீருடை யூனிஃபார்ம், பட்டம் டிகிரி, வழிகாட்டுதல் கைடன்ஸ், வழிகாட்டுதல் கைடன்ஸ், கல்வி அறிவு லிட்ரஸி, கல்வி அறிவு லிட்ரஸி, ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், படைப்பாளர் கிரியேட்டர், ஆஸ்தட்டிக்ஸ்னா அழகியல், சிற்பம் ஸ்கல்ப்சர், சிற்பம் ஸ்கல்ப்சர், தூரிகை ப்ரஷ், தூரிகை ப்ரஷ், கலைஞர்னா ஆர்டிஸ்ட், கார்ட்டூன்னா கருத்துப்படம், கருத்துப்படத்துக்கு ஆங்கிலத்தில் கார்ட்டூன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கல்வெட்டு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், குகை ஓவியங்கள்னா கேவ் பெயிண்டிங்ஸ் CAVE, கையெழுத்துப்படி அப்படின்னா மனுஸ்கிரிப்ட்ஸ், கையெழுத்துப்படி மனுஸ்கிரிப்ட்ஸ், நவீன ஓவியம்னா மாடர்ன் ஆர்ட். இதோட டேர்ம் 2ல் இருக்கிற கலைச்சொல் அதுவும் பார்த்துட்டோம். அடுத்து டேர்ம் 3ல் இருக்கிற சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மடமகள் இளமகள், நல்கினால்னா கொடுத்தாள், மூன்றில் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இடம் திண்ணையை குறிக்கும். இந்த பாடலில் வந்து வீட்டை குறிக்குது. மூன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இடம், இங்கு வீட்டை குறிக்கிறது. மாரி மழை, வறண்டிருந்த அப்படின்னா வறண்டு இருந்த, புகாவாகன உணவாக, புகாவாக நல்கினால்னு வரும், புகாவாக உணவாக. குழி அப்படின்னா நில அளவை பெயர், சீலை புடவை, ஜான் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர், மடை அப்படின்னா வயலுக்கு நீர் வரும் வழி தான் வந்து மடை. மணி அப்படின்னா முற்றிய நெல், கழலுதல் அப்படின்னா உதிர்தல், கழலுதல் உதிர்தல், சிறப்புழகரம் கழலுதல். சும்மாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருளை தான் வந்து சும்மாடுன்னு சொல்கிறோம். வையம் உலகம், வெய்ய அப்படின்னா வெப்ப கதிர் வீசுகிறது. சுடர் ஆழியன் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமாலை தான் வந்து சுடர் ஆழியான்னு சொல்கிறோம். இடர் ஆழி அப்படின்னா துன்பக்கடல். சொல் மாலை அப்படின்னா பாமாலை, சொல் மாலை பாமாலை. தகழி அகல் விளக்கு, ஞானம் அறிவு. நாரணன் அப்படின்னா திருமாலை குறிக்குது. வித்துனா விதை, களைனா வேண்டாத செடி. என்ன லைன்னு பார்த்துக்கோங்க, களை களைன்னு 3 கொடுத்துட்டு கேட்பாங்க. இந்த களை வந்து வேண்டாத செடி, பெரிய லகரம். ஈன பெற, பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். நிலன் அப்படின்னா நிலம். வன் சொல் அப்படின்னா கடுமையான சொல், வன் சொல் கடுஞ்சொல். சாந்தம்னா அமைதி, சாந்தமுடையார் பேறு பெற்றார் அப்படிங்கிற பாடலில் வரும். சாந்தம்னா அமைதி. தாரணினா உலகம். மகத்துவம் சிறப்பு, தத்துவம் உண்மை, பேதங்கள் வேறுபாடுகள், இரக்கம் கருணை. இதோட டேர்ம் 3ல இருக்க சொல் பொருள் முடியுது. அடுத்த டேர்ம் 3 கலைச்சொல் பார்க்கலாம். சிவிலைசேஷன் நாகரிகம், நாகரிகம்னா சிவிலைசேஷன். வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர். ஃப்ளோக் அப்படின்னா நாட்டுப்புறவியல், ஃப்ளோக்னா நாட்டுப்புறவியல். கவிஞர்னா பொயட்டு. அறுவடைனா ஹார்வெஸ்ட், ஹார்வெஸ்ட் அப்படின்னா அறுவடை. நெற்பயிர்னா பட்டி, நெற்பயிர் அப்படின்னா பாடி, நெற்பயிர்னா பாடி. நீர்ப்பாசனம் அப்படின்னா இரிகேஷன், இரிகேஷன் தான் வந்து நீர்ப்பாசனம். பயிரிடுதல் அப்படின்னா கல்டிவேஷன், கல்டிவேஷன்னா பயிரிடுதல். அயல் நாட்டினர் அப்படின்னா ஃபாரினர், அயல் நாட்டினர் ஃபாரினர். அக்ரானமி அப்படின்னா உளவியல், உளவியல் வந்து அக்ரானமின்னு சொல்கிறோம். ல வந்து இந்த ல உளவியல். குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ், குறிக்கோள் அப்ஜெக்டிவ். பொது உடைமை கம்யூனிசம், பொது உடைமை கம்யூனிசம். வறுமைனா பாவர்ட்டி, செல்வம்னா வெல்த்து, கடமைனா ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒப்புரவு நெறி, ஒப்புரவு நெறி அப்படின்னா ரெசிப்ராசிட்டி, ரெசிப்ரோசிட்டி, ரெசிப்ரோசிட்டி நம்ம மாதிரி எல்லாரையும் நினைக்கிறது ஒப்புரவு நெறி. லட்சியம் ஆம்பிஷன், அயலார்னா நெய்பர், நற்பண்பு அப்படின்னா கர்டசி, நற்பண்பு அப்படின்னா கர்டசி, சமயம்னா ரிலீஜியன், தத்துவம்னா ஃபிலாசபி, எளிமைனா சிம்பிளிசிட்டி, நேர்மைனா இன்டெகிரிட்டி, நேர்மைனா இன்டெகிரிட்டி, ஈகைனா சேரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி, கண்ணியம்னா டிக்னிட்டி அப்படின்னா ப்ரீச்சிங், ப்ரீச்சிங்னா உபதேசம், டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை, அஸ்ட்ரானமி அப்படின்னா வானியல், வானியலை தான் வந்து அஸ்ட்ரானமி அப்படின்னு சொல்கிறோம். இதோட இந்த பதிவு முடியுது. தேவைப்படுறவங்க தொடர்ந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ரிப்பீட்டடாக மைண்டில் நிற்கிற வரைக்குமே திரும்ப கேட்டு பதிவு பண்ணிக்கலாம். இதை படிச்சுட்டு டெஸ்ட்டும் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு நல்ல மெமரியில் இருக்கும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.